Welcome to StoryLeaf. மண்ணின் தெய்வங்கள் எனும் இந்த தொடரின் மூலம் நமது பெண் தெய்வங்களின் பின்புல கதைகளை பற்றி நாம் அறியவிருக்கிறோம். இந்த பகுதியில் நாம் அறியவிருக்கும் பெண் தெய்வத்தின் பெயர் பட்டுக்கோட்டை அருகில் இருக்கும் தாமரங்கோட்டை எனும் ஊரில் வாழும் தீக்குளித்த அம்மன் கதை. நல்லம்மா. அவையன் பக்தியில் பழுத்த ஆளு. விடிய காலம் எழுந்து காவிரி ஆத்து வாய்க்காலில் குளிச்சு உடம்பெல்லாம் நீர் பூசி லலிதாம்பாளை கும்பிட்ட பிறகுதான் அண்ணன் தண்ணி எடுப்பான். அவன் பொண்டாட்டி அமுதம்மாவும் அப்படித்தான். பக்தியில் புருஷனுக்கு இளைச்சவ இல்லை. எப்பவும் கோயில் விரதம்னு பக்திமயமாக இருப்பாள். யாராவது கையேந்தி நிற்கிறத பார்த்துட்டா வீட்டுக்கு கூட்டியாந்து இருக்கிற சாப்பாட்டை போட்டு அனுப்புகிற மகராசி. நிலபலத்துக்கு குறைச்சல் இல்லை. காவிரி ஆத்தா புண்ணியத்தில் போகம் தவறாமல் விளைச்சல் வந்துடும். ஒரு பக்கம் நெல், மறுபக்கம் கடலைன்னு வீட்டில் எப்பவும் தானிய இருப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் என்ன இருந்து என்ன புண்ணியம்? கல்யாணமாகி 5 வருஷமாகியும் அமுதம்மா வயிற்றுல ஒரு ஜீவன் வாய்க்கலை. ஊர் பேச்சு ஒரு பக்கம், உறவு பேச்சு ஒரு பக்கம்னு புருஷனும் பொண்டாட்டியும் மனசுக்குள்ளேயே வெதும்பி போய் நின்னாக. அடுத்த வகை பசின்னு நின்னா வீட்டுக்கு கூட்டியாந்து படி இழக்கிற அமுதம்மா வகுத்துல அந்த லலிதாம்பிகை ஒரு விதையை தூவக்கூடாதான்னு ஊரே ஆதங்கப்பட்டுச்சு. அந்த ஆதங்க குரல் ஒருக்கா லலிதாம்பிகை காதில் விழுந்துடுச்சு போல. அமுதம்மா முழுகாம இருந்தா. அவையனுக்கு மகிழ்ச்சினா மகிழ்ச்சி. ஊரையும் உறவையும் கூட்டி விருந்து வச்சான். ஊரு தொழிலாளிக்கெல்லாம் உடையெடுத்து கொடுத்தான். கூலி ஆட்களுக்கு ஒரு மரக்கா கூட அளந்தான். அமுதம்மா 10 மாசத்துல அழகான ஒரு பொம்பளை பிள்ளையை பெத்தெடுத்தா. அவையனுக்கு தலகால புரியல, அவ்வளவு சந்தோஷம். தன் அப்பன் நல்ல தம்பி நினைவா தன் மவளுக்கு நல்லம்மான்னு பேர் வச்சான். நல்லம்மா பேருக்கு ஏற்றபடி வளர்ந்தா. அவ ஆத்தாளோட இறக்க குணமும் பக்தியும் அப்படியே இவகிட்டையும் இருந்துச்சு. ஆளும் நல்லா வாலிப்பா இருப்பா. அந்த காலத்துல பொம்பளைங்க வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடியே கல்யாணம் கட்டி வச்சிருவாங்க. அதுக்கு பேர் பால விவாகம். நல்லம்மாவுக்கு 10 வயசான போது சொந்தக்காரன் கட்டையனோட மாமன் வீரனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அப்போ வீரனுக்கு வயசு 15. அப்போல்லாம் கல்யாணத்தை விட கல்யாணம் முடிஞ்ச பொண்ணுங்க பெரிய மனுஷியாகிறதை தான் திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. அதுக்கப்புறம்தான் புருஷன் பொண்டாட்டி உறவெல்லாம். நல்லம்மா 12 வயசுல பெரிய மனுஷியானா. ஊரே வியந்து போகிற அளவுக்கு அதை பெரிய திருவிழாவாக கொண்டாடினா அவையன். சீனத்து சேலையில் பளபளன்னு தேவதை மாதிரி நின்னா நல்லம்மா. அது ஆடி மாதம். பிள்ளைகளை சேர விட முடியாது. அதனால் ஊர் வழக்கப்படி அவையன் நல்லம்மாவை தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டான். வீரனுக்கு விட மனசில்லை, நல்லம்மாவுக்கும் போக மனசில்லை. ஆனாலும் ஊர் முறைன்னு ஒன்று இருக்கே. ஆடியில் சேர்ந்தா சித்திரையில் இல்லை குழந்தை பிறக்கும். மாட்டு வண்டியை சோடிச்சு மகளை மகாராணி மாதிரி உட்கார வச்சு ஊர்வலமாக வீட்டுக்கு கூட்டுட்டு போனா அவன்.
போகிற வழியெல்லாம் நல்லம்மா பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு புருஷங்கிட்ட எப்படி நடந்துக்கணும், குடும்பத்தை எப்படி பார்த்துக்கணும்னுலாம் புத்திமதி சொல்லிக்கிட்டே வந்தா அமுதம்மா. உசுறு வீரங்கிட்டையும் உடம்பு அப்பன் வீட்லேயுமா கழிச்சா நல்லம்மா. எப்படா மாசம் முடியும், அப்பன் வீட்டை விட்டு கிளம்பலான்னு மனசு ஆளா பறக்குது. வீரனுக்கும் நில கொள்ளலை. எப்படா நல்லம்மா முகத்தை பார்ப்போன்னு இருந்துச்சு. ஒரு வழியாக ஆடி முடிஞ்சிருச்சு. மருமவனை அழைச்சி மரியாதை பண்ணி தலவாழையில போட்டு விருந்து வச்சு கூட கூடையா பதார்த்தம் கொடுத்து குதிரை வண்டியில மகளை ஏற்றி விட்டாக அவையனும் அமுதம்மாவும். ரெண்டு பேரும் குதிரை வண்டியில உட்காந்துக்கிட்டு போற அழக அந்த ஊரே பார்த்து வாழ்த்துச்சு. நல்லம்மா புருஷன் வீட்டுக்கு வந்துட்டான். அங்கே சாந்தி முகூர்த்தத்துக்கான ஏற்பாடெல்லாம் தடபுடலாக இருந்துச்சு. மாக்கோலம் பூக்கோலம்னு வீட்டை அலங்கரிச்சிருக்காக. உறவுக்கார பிள்ளைகள்லாம் வந்து நல்லம்மாவை உட்கார வச்சு அலங்காரம் பண்ணுதுங்க. கோயில் பூசாரி குறி பார்த்து கொடுத்த நல்ல நேரம் நெருங்குது. நல்லம்மாவுக்கு நினைச்சாலே நெஞ்செல்லாம் இனிக்குது. வீரன் அப்பப்போ அறைக்குள்ளே வந்து ஓரக்கண்ணால் பார்த்துட்டு போகிறான். மனசுக்குள்ள வண்ண வண்ணமாக கனவுகள் ஓடுது நல்லம்மாவுக்கு. ராத்திரி ஆயிடுச்சு. ஆரஞ்சு கலர் பட்டு சேலை உடுத்தி வாசனை திரவியங்களும் பூக்களும் மணக்க மணக்க நல்லம்மாவை தோழிங்க அழைச்சிட்டு போய் அறைக்குள்ள விட்டாக. எத்தனையோ முறை பார்த்த முகம்தான், ஆனாலும் வீர முகத்தை ஏறெடுத்து பார்க்க முடியல. வெக்கத்தில் முகமெல்லாம் செவந்து போச்சு நல்லம்மாவுக்கு. வீரன் கட்டிலில் உட்காந்துருக்கான். கதவு கிட்ட தயங்கி நின்ன நல்லம்மாவை கையை பிடிச்சி இழுத்தாந்து படுக்கையில் உட்கார வச்சான். குனிஞ்சிருந்த முகத்தை நிமித்தி நேருக்கு நேராக பார்த்து சிரிச்சான். நல்லம்மாவும் சிரிச்சான். அவளை அப்படியே இழுத்து மடியில் படுக்க வச்சுக்கிட்டு தலையை கோதி விட்டான் வீரன். திடீர்னு அவன் கண்ணு சிவப்பாக மாறினுச்சு. உடம்பு வேர்த்து கொட்டுது. அப்படியே நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு சாஞ்சிட்டான் வீரன். நல்லம்மாவுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. மாமா மாமான்னு கத்துறா. தண்ணி தண்ணின்னு சைகை காட்டுறான் வீரன். கதவை திறந்துக்கிட்டு வெளியில ஓடியாந்து கத்துறா நல்லம்மா. எல்லாரும் பதறி போய் வீரனை பார்க்க அவன் தண்ணி கேட்க நல்லம்மா தண்ணி எடுத்து வீரன் வாயில ஊத்துறா. ஊத்துன தண்ணி தொண்டைக்குள்ள இறங்குறதுக்கு முன்னாடியே அடங்கி போனா வீரன். தொடங்குறதுக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சு நல்லம்மா வாழ்க்கை. அவன் வகையராவுக்கு ஆள் விட்டாச்சு. ஊர் உறவுகளோட வந்து இறங்கிட்டாக. வாழைத்தண்டாட்டம் வாழ வந்த பொண்ணு வாழ்க்கை காஞ்ச வாழை முட்டை கணக்கா போச்சேன்னு மாறில அடிச்சுக்கிட்டு அழுவுறா அமுதம்மா. கட்டையன் வீட்டில் கூட்டம் கூடிடுச்சு. உறவுக்காரங்கள்லாம் சாவை தாங்கிக்கிட்டாம அழுது புலம்புறாங்க. நல்லம்மா அவ பாட்டுக்கு உட்காந்துருக்கா. அவ கண்ணுல இருந்து ஒரு சட்டு தண்ணி வரல. மேனியில உடுத்திருந்த பட்டு கசங்கலை, கண்ணுல போட்ட மைய காயலை. பொணமா கெடுக்கிற வீரன் தலைமாட்டில் உட்காந்து எல்லாரையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா.
நல்லம்மான்னு கத்திக்கிட்டே ஓடி வந்து சித்திக்காரி வந்து நல்லம்மாவை கட்டி அழுதா. அப்பவும் அழுகை அவளுக்கு வரவே இல்லை. அடி பாவி மகளே, புருஷன் செத்தது கூட தெரியாம இப்படி வெள்ளந்தியா உட்காந்துருக்கே அப்படின்னு ஒப்பாரி வைக்க ஊரே கலங்கி போச்சு. ஆனா நல்லம்மா கலங்கலை. இறுதி சடங்கு தொடங்கிடுச்சு. வீரனோட உடலை குளிப்பாட்டி புட்டு சந்தனமெல்லாம் வச்சு வாசனை திரவியங்களை தெளிச்சு பட்டுடுத்தி பெரிய மாலையை போட்டு உட்கார வச்சிருக்காங்க. தேரு தயாராயிருச்சு. பூவரசு கட்டையில மூங்கி குச்சிகளை கோத்து தென்னை மட்டையை பின்னி கட்டி தென்னங்குருத்து தோரணமெல்லாம் வச்சு பல்லக்கு மாதிரி சோடித்திருந்தாங்க. அதில் வீரன் உடலை வச்சாச்சு. நல்லம்மாவை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போனாங்க. அவ தலையில தண்ணியை ஊற்றி புது பட்டுச்சேலை உடுத்தி கல்யாணத்துக்கு அலங்கரிக்கிற மாதிரி அலங்காரம் பண்றாங்க. வீரன் போன முன் போக கல்யாண கோலத்தில் நல்லம்மாவை பின்னாடி அழைச்சிட்டு போறாக பொம்பளைங்க. மயானம் வந்துருச்சு. பொம்பளைங்க வெளியில நிற்க நல்லம்மாவை மட்டும் கையை பிடிச்சி மயானத்துக்குள்ள கூட்டிட்டு போறாக உறவுக்கார ஆம்பளைங்க. பொம்பளைங்க நல்லம்மாவை பார்த்து மாரடிச்சு அழுவுதுக. வீரன் உடம்ப சிதையில வச்சாச்சு. அப்பங்காரன் கட்டையன் கொல்லி வச்சான். பக்கத்துல நின்று எரியிற நெருப்பையே இமைக்காம பார்த்துக்கிட்டு இருந்தா நல்லம்மா. எல்லாரும் அவளையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊர் வழக்கப்படி புருஷன் செத்தா பொண்டாட்டிக்காரி சிதையில குதிச்சு உடங்கட்டை ஏறணும். பெரியவங்க கூடி பேசுறாங்க. சில பேர் தலைமுறை தலைமுறையா வர்ற மரபை மீறக்கூடாதுன்னு சொல்றாங்க. புருஷன் செத்ததுக்கு அழக்கூட தெரியாத ஒரு வெள்ளந்தி புள்ளைய உயிரோட எரிக்கணுமான்னு சில பேர் கேட்குறாங்க. அவன் என் உறுதியா சொன்னான், என் பொண்ணு வாழ்க்கையை ஆரம்பிக்கவே இல்லை, பச்சை மண்ணு, அவ உடங்கட்டை ஏறுறதுக்கு சம்மதிக்க மாட்டேன், சாதி சனமெல்லாம் நான் சொல்றதை ஏத்துக்கணும்னு சொல்லி மகளை கட்டிக்கிட்டு கதறி அழுதான். மயானத்துல நின்ன எல்லாரும் கலங்கிட்டாங்க. எல்லாரும் மயானத்தை விட்டு வெளிக்கிளம்பிட்டாங்க. அவன் மகளை கூட்டுக்கிட்டு நடக்கிறான். கொஞ்ச தூரம் போன நல்லம்மா திரும்பி எரியிற சிதையை பார்க்கறான். இது வரைக்கும் உள்ளுக்குள்ள பொங்கிக்கிட்டு இருந்த அழுக அப்படியே வெடிச்சு கிளம்புது. பெருங்குரல் எடுத்து அழுவுறா. தீயில வெந்த வீரன் உடம்பு எழுந்து எழுந்து அடங்குது. அப்ப கையை தட்டி விட்டுட்டு எரியிற வீரங்கிட்ட ஓடுறா நல்லம்மா. பக்கத்துல நின்று மாமா மாமான்னு கத்துறா. கொழுந்து விட்டு எரியுது சிதை. வா வான்னு வீரன் கைவிரிச்சு கூப்பிடுற மாதிரியே தோணுது. விறுவிறுன்னு அந்த தீக்குள்ள இறங்கிட்டா நல்லம்மா. அவையனும் மற்றவங்களும் என்ன நடக்குதுன்னு உணர்றதுக்குள்ள நெருப்போட நெருப்பாயிட்டா. தீ முன்ன காட்டிலும் உருண்டு புரண்டு வேக வேகமா எரியுது. எல்லாரும் திகைச்சு போய் நின்னாங்க. அவன் மயங்கி சாஞ்சிட்டான். நல்லம்மா வீரனோட சேர்ந்து சாம்பலாகி அடங்கிட்டா. அதுக்கப்புறம் நெடுநாளைக்கு ஊராளுக மனசுல இருந்த நல்லம்மா அவையனுக்கு மக நினைப்பு மாறல. அப்பப்போ கனவுல வந்து வந்து நின்னான். இனிமே நான் உனக்கு மக இல்லை, தாய், என்னை கையெடுத்து கும்பிடுன்னு ஆங்காரமா சொன்னான். உடனே அவன் ஒரு கோயிலை கட்டி மக சிலையை செஞ்சு வச்சு கும்பிட ஆரம்பிச்சான். வழி வழியா காலம் நகர நல்லம்மா சாமியாகி போனான். பட்டுக்கோட்டை பக்கத்துல தாமரங்கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க தாலி சரசரக்க கன்னத்துல திருஷ்டி போட்டு வச்சு கல்யாணம் முடிச்ச பெண் கோலத்துல நிக்கிறா நல்லம்மா. அவன் முகத்துல ஏக்கமும் காதலும் கோபமும் ஒன்னா கலந்து கனலா கொதிக்குது.
பொண்ணு பார்க்க போறதுக்கு முன்னாடி நல்லம்மா கிட்ட பூ போட்டு பார்க்கறது, கல்யாணம் நிச்சயமான உடனே தாலி செஞ்சாந்து நல்லம்மா பாதத்தில் வச்சு வணங்குறதுன்னு அந்த வட்டாரத்தில் நல்லம்மா இல்லாமல் ஒரு காரியமும் நடக்கிறதில்ல. அவளுக்கு இப்போ பேரு தீக்குளிச்ச அம்மை. என்ன நேயர்களே, மண்ணின் தெய்வங்கள் என்ற தொடரில் நல்லம்மா என்ற பெண் தெய்வத்தின் இந்த கதையை கேட்டீர்கள் அல்லவா? இதுபோல் மேலும் பல கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.